Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ பீம்சிங் இயக்கிய 23 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் ஏ பீம்சிங் அந்த காலத்தில் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். இப்பொழுது ஏ பீம்சிங் இயக்கி 100 நாட்கள் ஓடாத படங்களை இந்த வீடியோவில் இப்பொழுது பார்ப்போம். 1954இல் அம்மையப்பன், 1956இல் ராஜாராணி, 1958இல் திருமணம், 1959இல் பொண்ணு விளையும் பூமி, பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், சகோதரி, 1960இல் பெற்ற மனம், 1962இல் செந்தாமரை பந்தபாசம், 1963இல் பார் மகளே பார், 1965இல் பழனி, 1966இல் சாது மிரண்டாள், 1967இல் பட்டத்து ராணி, பாலாடை ஆலயம், 1970இல் பாதுகாப்பு, 1974இல் பாத பூஜை, 1976இல் கணவன் மனைவி, 1977இல் நீ வாழ வேண்டும், 1978இல் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், கைப்பிடித்தவள், இறைவன் கொடுத்த வரம், கருணை உள்ளம் ஆகிய படங்கள். இந்த 23 படங்களும் ஏ பீம்சிங் இயக்கி 100 நாட்கள் ஓடாத படங்களாகும். இவற்றில் பந்தபாசம், பார் மகளே பார் ஆகிய படங்கள் 70 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.